Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு மாங்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோங்க. அதுவும் ட்ரெடிஷ்னல் மெத்தடில். நம்ம கிராமங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் இந்த ஊறுகாய் செய்வாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலுமே கெட்டு போகாதுங்க, அப்படியே இருக்குங்க. இதுக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து பச்சையாகவே அரைச்சிட்டு தாளிக்காமல் அப்படியே போட்டு கலந்து வச்சுருவாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இது வந்து கெடாமையும் இருக்குது. இந்த மெத்தடில் வந்து நம்ம இன்றைக்கி இந்த ஊறுகாய் செய்ய போகிறோங்க. இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
மீதி இருபத்தஞ்சி
இன்றைக்கி வந்து மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்லா ஒரு பெரிய கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேங்க.
பஸ் இருபத்தஞ்சி போகிறாங்க. முன்னாடி போகிறவங்க இருக்காங்க காலையில் ஓட்டிங்கன்னா.
இது வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
மீதி இருக்கிற உங்கள் வீட்டில் போயிடுச்சுன்றாங்க.
மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்குது, நல்லா பச்சை காயாக திரண்ட காயாக இருக்குதுங்க. பழுக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு புளிப்பு இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் ஒரு குட்டி மண் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க, இதில் சேர்த்திக்கலாம். எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. மாங்காய் வந்து கட் பண்ணி நம்ம இந்த மண் பாத்திரத்தில் சேர்த்திட்டேங்க. நம்ம கட் பண்ண மாங்காய் இந்த பாத்திரத்துக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து நீங்கள் மாங்காய் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. ஒரு ஆறு ஏழு மிளகாய் போட்டு இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இது சேர்த்திக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். வெந்தயம் கடுகு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க, இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வறுக்காமல் அரைச்சி பொடிங்க. நம்ம நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு மில்லி சேர்த்திக்கலாமா சேர்த்திக்கலாங்க. நம்ம எல்லாமே பச்சையாக தான் இன்றைக்கி சேர்த்திருக்கோம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த மாதிரி குலுக்கி விடுறதே நல்லா இருக்குங்க. இது இப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கட்டுங்க, அடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்திட்டேங்க. இதோட நம்ம பெருங்காயம் சேர்த்தலைங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா குலுக்கி விட்டுறலாங்க. இந்த மாதிரி தாங்க கிராமத்துல எல்லாம் ஊறுகாய் போடுவாங்க. எதுவுமே தாளிக்காமல் இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுருவாங்க. அது வந்து நீங்கள் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலுமே இந்த ஊறுகாய் வந்து கெடாது, நல்லாயிருக்கும். நம்ம இந்த ஊறுகாய் போட்டு வச்சு ஒரு அஞ்சு நாள் ஆச்சுங்க. இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊறுகாய்க்கு வந்து நம்ம உப்பு, காரம், நல்லெண்ணெய் இது மூணுமே நல்லா கரெக்டான அளவில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷம் ஆனாலும் கூட கெட்டு போகாதுங்க. இதுக்கு எந்த ப்ரிசர்வேட்டிவும் நமக்கு தேவையில்லை. தண்ணி படாமல் வச்சுக்கணுங்க. தண்ணி படாமல் வச்சுட்டோம் அப்படின்னாலே அப்படியே இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.